Aadi 18 அன்னைக்கு வாங்க வேண்டிய பொருட்கள் மற்றும் வாங்கக்கூடாத பொருட்கள் எது தெரியுமா? அதன் பற்றி தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. அப்போதான் நீங்க இது போல தகவல்களை தெரிஞ்சுக்க முடியும். வாங்க வேண்டிய பொருட்கள்: பூஜை பொருட்கள், திருநீறு, குங்குமம், மலர் மாலை, விளக்கெண்ணெய், புதிய வெள்ளை துணி, தயிர், பசுபால், பழங்கள், மாதுளை, செம்மாதுளை, தேங்காய், வெல்லம், வேல் அல்லது சாமி படமோ சிலையோ, புதிய வீடு வாங்க திட்டம் வைங்க. வாங்கக்கூடாத பொருட்கள்: தங்கம், வெள்ளி, இரும்பு பொருட்கள், கருப்பு உடை, சண்டை செய்து வாங்கும் பொருள், கத்தி, கத்திரி, கூர்மையான விஷயம், எலக்ட்ரானிக் சாதனங்கள், போன், டிவி, கடனுக்கு பொருள் வாங்குவது, கஞ்சிப்பை, பிளாஸ்டிக் பொருட்கள், புது கார், பைக் வாங்குவது. ஏன் என்றால் இந்த நாள் பரிகாரம் செய்வதற்கு உகந்த நாள். வீட்டில் வீழ்ச்சி வராமல் இருப்பதற்கு ஓம் சரவணபவ் என்று சொல்லி உங்கள் வாழ்க்கையை துவங்குங்கள்.